Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online e-shopping, happy shopping buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வள்ளலார் மக்கள் ஆரோக்கியமாக இருக்க கூறிய உணவு முறைகள் பற்றி பார்ப்போம். ஐயா வள்ளலார் ஐயா நாம் சமைக்கும் அரிசி எந்த அரிசியாக இருப்பது நல்லது, எப்படி சமைப்பது, எந்த உணவையெல்லாம் நாம் சாப்பிட வேண்டும், அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று இதுபோல பல விஷயங்களை அன்றே வள்ளலார் நமக்கு எடுத்துரைத்து சென்றுள்ளார். அதனை பற்றி சிலவற்றை இந்த பகுதியில் பார்க்கலாம். அரிசி, நாம் சமைக்கும் அரிசி சீரக சம்பா அரிசியாக இருப்பது உடல் வலிமைக்கும் ஆரோக்கியத்துக்கும் மிகவும் சிறந்த பலனை தரும். சீரக சம்பா சமைக்கும் பொழுதே அந்த மனம் பிரமாதமான மணமாக இருக்கும், வீசும் என்று சமைத்து பார்த்தவர்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். சாப்பிட்டவுடன் வரும் தூக்கம் கூட சீரக சம்பா சாப்பிடுவதால் அறவே வராது. அரிசி வகைகள் மிகவும் சுவையான அரிசி சீரக சம்பா தான். இன்றும் பெரும்பாலான மாவட்டங்களில் பிரியாணியை சீரக சம்பா வைத்து தான் செய்கிறார்கள். இயற்கையாக விளையும் கைக்குத்தல் அரிசியான பச்சரிசியை சாப்பிடுவது ஆரோக்கியத்தை தரும். கடுமையான உடற்பயிற்சி மேற்கொள்பவர்கள், உடல் பலவீனமானவர்கள் பச்சரிசி சாதம் சாப்பிடலாம். ஜீரண கோளாறு உள்ளவர் பச்சரிசியை தவிர்ப்பது நல்லது. எந்த அரிசியாக இருந்தாலும் அதை சரியான பதத்தில் வேகவிட வேண்டும். பின்பு நாம் சாப்பிடும் அரிசி உணவை நன்கு மென்று உமிழ்நீரும் கலந்து பின் விழுங்குவது தான் ஜீரணத்துக்கு நல்லது. கீரை வகைகளில் இரும்பு சத்து, தாது சத்து அதிகம் இருப்பதால் தினமும் ஒரு கீரை எடுத்துக்கொள்வது நல்லது. அதிலும் குறிப்பாக கரிசலாங்கண்ணி, தூதுவளை, பொன்னாங்கண்ணி, பசலை, முருங்கை போன்ற கீரைகளை பருப்பு மிளகு சேர்த்து சமைத்து சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. தினமும் ஒரு புளியாரை கீரை எடுத்துக்கொள்வது ஆயுளை கூட்டும். காய்கறிகளில் கத்தரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், முருங்கை, பீர்க்கை, பூசணிக்காய், புடலங்காய், தூதுவளங்காய், கொத்தவரங்காய் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்ற காய்கள் அறவே சாப்பிடக்கூடாது. பேயன் வாழைக்காய், கருணைக்கிழங்கு, கருணை புடிக்கிழங்கு இவைகள் மிகவும் உடலுக்கு நன்மை வழங்கும். பழங்களில் வாழைப்பழம், ரஸ்தாளி பழம் தவிர மற்ற பழங்களே சாப்பிடக்கூடாது. பருப்பு வகைகளில் மற்ற பருப்பு வகைகள் குறைந்த அளவும் துவரம் பருப்பு அதிகமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். புரதம் உடலின் சீரான வளர்ச்சிக்கு உதவி புரியும். இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்துக்கு நன்மை செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுகிறது. முதல் நாள் செய்த உணவை மறுநாள் நன்றாக இருந்தாலும் சூடுபடுத்தி சாப்பிடுவது நல்லதல்ல. அன்றைய நாள் சமைத்த உணவை மிதமான சூட்டில் எடுத்துக்கொள்வதே ஆரோக்கியத்துக்கு நல்லது என்கிறார் வள்ளலார். உப்பு, புளி, மிளகாய் இந்த மூன்றையும் குறைந்த அளவே சேர்க்க வேண்டும். இந்த மூன்றையும் வெறும் வாணலியில் வறுத்து எடுத்த பின் உணவில் சேர்ப்பது சிறந்தது என்கிறார். மிளகாய் குறைத்து அதற்கு பதிலாக மிளகை அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். பூண்டு மற்றும் வெங்காயம் அதிக அளவு சேர்த்து கொள்ளக்கூடாது. ஜீரகம் தேவை, ஆனால் கடுகு சமையலுக்கு தேவையில்லை என்றார் வள்ளலார். தாளிக்க எப்போதுமே பசுநெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்த வேண்டுமாம். அசைவ உணவை சாப்பிட்டால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கோபம், குரோதம் போன்ற உணர்வுகள் கட்டுக்குள் வைக்க முடியாமல் அவஸ்தைப்பட வேண்டும். சைவ உணவே இருந்தாலும் அதில் எந்த உணவை எந்த விகிதத்தில் எந்த விகிதத்தில் எப்போது எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே உடல் ஆரோக்கியம். இவற்றையெல்லாம் முறையாக பின்பற்றினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.